வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. பழனி அவருக்கு புதுசா கொடுக்கப்பட்ட பெட்ரூம்ல போன்ல பேசிட்டு இருக்காரு. சரிப்பா சரிப்பா, ஏதாவதுனா எனக்கு ஃபோன் பண்ணு, நான் உடனே கிளம்பி வந்துடுறேன்னு சொல்லிட்டு இருக்க சுகன்யா கையில வாட்டர் பாட்டிலோட உள்ளர வர்றாங்க. ஆ அப்படின்னு அவர் பேசிட்டு இருக்க லொட்டுன்னு பாட்டில வைக்கிறாங்க. அந்த சத்தத்துல அதிர்ந்து போய் பாக்குற பழனி, ஆ அது சரிப்பா சரிப்பா, நான் போனை வைக்கிறேன், அப்புறமா கூப்பிடுறேன்னு சொல்ல சுகன்யா எதிரில உட்கார்றாங்க. யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்கன்னு சுகன்யா கேட்க, அது வந்து செந்தில் கிட்டங்கிறாரு பழனி. போன் பண்ண உடனே கிளம்பி வர்றேன்னு சொன்னீங்க, எங்க அப்படின்னு சுகன்யா கேட்க, ஹாஸ்பிட்டலுக்குங்கிறாரு பழனி. பாதி ராத்திரியில போன் பண்ணி உடனே கிளம்பி வானா நீங்க கிளம்பி போயிடுவீங்க அப்படிதானேன்னு சுகன்யா கேட்க, இல்ல அவசியம்னா நாம போய் தானே ஆகணும் அப்படின்னு பழனி சொல்ல, அப்ப உங்க மருமகன் கூப்பிட்டா போவீங்க, அப்ப நான் கூப்பிட்டா வரமாட்டீங்க அப்படின்னு சுகன்யா சண்டைக்கு ரெடியாகி கேட்க, ஐயோ எப்படி சொல்றதுன்னு மனசுக்குள்ள யோசிக்கிறாரு பழனி. நீ கூப்பிட்டது நான் வர முடியல, ஆனா கடையை மூடிட்டு வந்ததும் நான் எங்க போகணும்னு கேட்டேன்ல, நீ தான் எங்கேயும் போக வேணாம்னு சொல்லிட்டேன்னு பழனி சொல்ல, ஆ உடனே நீங்க வீட்டுல இருக்க இன்னொரு மருமகனோட கதை அளக்க தொடங்கிட்டீங்க, இன்னும் 2-3 தடவை கேட்டா குறைஞ்சு போயிடுவீங்களா அப்படின்னு சுகன்யா சொல்ல, முழிக்கிற பழனி கேட்க கூடாதுன்னு இல்ல, அப்படியெல்லாம் கேட்கணும்னு எனக்கு தெரியாதுங்கிறாரு அப்பாவியா. அப்ப உங்களுக்கு என்னதாங்க தெரியும் அப்படின்னு சுகன்யா கேட்க, கத்தாத பொறுமையா பேசு, மச்சானும் அக்காவும் ஹால்ல தான் படுத்திருக்காங்க, தூங்கி இருப்பாங்களான்னு கூட தெரியல, கேட்டுற கீட்டுற போகுது அப்படின்னு கெஞ்சலா கேக்குறாரு பழனி. ஆனா உன்னை இத வேற சொல்லிடுங்க, ஆமா நமக்கு கல்யாணம் ஆகி எத்தனை நாள் ஆகுது அப்படின்னு சுகன்யா கேட்க, திடீர்னு கேட்டா எப்படி கரெக்டா தெரியலையேன்னு யோசிக்கிறாரு பழனி. ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள கடையை கவனிக்க போயிட்டிய, கடை தான் முக்கியம்னா என்ன ஏங்க கல்யாணம் பண்ணீங்க, கடையை கட்டிட்டு அழ வேண்டியதானேன்னு கத்துறா. கத்தாத அப்படிங்கிற பழனி, செந்தில் இன்னைக்கு ஆஸ்பத்திரியில இருந்தான், கடையில யாருமே இல்ல, நானும் லீவ் போட முடியாதுல்ல அப்படின்னு பழனி சொல்ல, ஆ பெரிய 10 மாடி கடை, 100 பேர் வேலை பாக்குறாங்க, ஒரு நாள் லீவ் போட்டா அப்படியே பிசினஸ் எல்லாம் சரிஞ்சு போயிடும்ல, அந்த பொட்டி கடைக்கு ஒரு ஆள் பத்தாதா அப்படின்னு சுகன்யா பல்ல கடிச்சிட்டு கத்த, என்ன சுகன்யா இப்படி எல்லாம் பேசுற, எதுக்கு நீ இப்ப இம்புட்டு கோவப்படுற அப்படின்னு பழனி கேட்க, வீட்டுல அடைஞ்சு கிடக்கிறதுக்கு எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்குது, கல்யாணம் பண்ணிக்கிட்டு எல்லாரும் விருந்துக்கு போவாங்க, உங்க மச்சானோன்னு சைட்ல தான் சொந்த பந்தம்னு யாரும் இல்ல, என் சைட்ல இருக்கு, உங்க சைட்லயும் இருக்குல்ல, அவங்க எல்லாம் விருந்துக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க, போக முடிஞ்சுதா? இல்ல. காலையில ஒரு கோவிலுக்கு போலான்னு நினைச்சேன், முடிஞ்சுதா? இல்ல. சாயங்காலம் சினிமாவுக்கு போலான்னு நினைச்சேன், அதுவும் முடியல. உங்ககிட்ட கொஞ்ச நேரம் தனியா பேசணும்னு நினைச்சேன், ம்ஹும். கல்யாணம் ஆனதுல இருந்து நீங்க என்கிட்ட பேசினதெல்லாம் ஒரு துண்டு பேப்பர்ல எழுதி வைக்கலாம். எப்படியே போனா நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் எப்படி புரிஞ்சுக்க முடியும், எப்ப நம்ம வாழ்க்கைய தொடங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா பழனி முகத்தை பார்க்க, நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது சுகன்யா, இனிமே நான் உங்ககிட்ட நிறைய பேசுறேன், வெளியவும் கூட்டிட்டு போறேன்னு பழனி சொல்ல, அதான் எப்ப கூட்டிட்டு போவீங்க அப்படின்னு சுகன்யா கேட்க, இன்னும் ஒரு 2 நாள்ல கூட்டிட்டு போறேனே என்ன அப்படின்னு பழனி கேட்க, கூட்டிட்டு போகலன்னா நடக்கிறது வேற அப்படின்னு மிரட்டலா சொல்லிட்டு தன்னோட இடத்துல போய் படுக்கிற சுகன்யா, எவ்வளவு நேரம் தான் நான் இப்படியே அடைஞ்சு கிடக்கிறது, எரிச்சலா இருக்குன்னு சொல்லிட்டு படுத்துடுறாங்க. பழனி மண்டையை பிச்சுட்டு உட்கார்ந்துருக்க, ராத்திரி பூரா இப்படிதான் உட்கார போறீங்களா, படுங்கன்னு சுகன்யா மிரட்ட பழனியும் பேசாம படுக்கிறாரு. ஒரு முழத்துல கட்டில் வேற அப்படின்னு சுகன்யா புலம்பிட்டே படுத்து தூங்கிட பழனி தூக்கம் வராம பயத்தோடையும் குழப்பத்தோடையும் கையை பிசைஞ்சுக்கிட்டு எழுந்து ஒரு தடவை பாக்குறாரு சுகன்யாவை. அப்பா தூங்கிட்டாடாங்கிற மாதிரி நெஞ்சில கைய வச்சுக்கிட்டு படுக்கிறவர் அப்படியே தூங்கிடுறாரு. ஹாஸ்பிட்டல்ல செந்திலும் கதிரும் உட்கார்ந்துருக்காங்க. கதிர் அப்படியே உட்கார்ந்துருக்க மொபைல பாத்துட்டு இருக்க கதிர், அண்ணே நீ தூங்குனே, ஏதாவதுன்னா நான் பாத்துக்கிறேங்கிறாரு. பரவாயில்லன்னு செந்தில் சொல்ல, நைட்டு ஃபுல்லா கண் முழிச்சு வண்டி ஓட்டி பிராக்டிஸ் ஆயிடுச்சு, என்னால எம்புட்டு நேரம் என்னால முழிச்சிருக்க முடியும், நான் மேனேஜ் பண்ணிக்குவேன், தூங்குனேங்கிறாரு கதிர். சரி நான் போய் அவரை ஒரு எட்டு பாத்துட்டு வரேன் அப்படின்னு செந்தில் ரூம்குள்ள வந்து பார்க்க அவரு தூங்கிட்டு இருக்காரு. டக்குன்னு என்ன ரொம்ப குளிருது அப்படிங்கிறவர் ஏசிய பார்த்துட்டு மாமனாருக்கு நல்லா போத்தி விடுறாரு. ஏசிய கொஞ்சம் குறைச்சு வச்சுட்டு அவரு வெளியே வர கண்ணு முழிச்சு பார்த்துட்டு போர்வை ஒரு பார்வை பாக்குறாரு மீனாவோட அப்பா. செந்தில் கதவை திறந்துட்டு வெளியே வர, என்னன்னு தூங்கிட்டாரான்னு கதிர் கேட்க, ஆ தூங்கிட்டாருங்கிறாரு செந்தில். நல்லா தூங்குறாருன்னு செந்தில் சொல்ல, ஆ நீயும் தூங்குங்கிறாரு கதிர். செந்தில் அப்படியே கொட்டா விட்டுட்டு தூங்கிட டக்குன்னு ஞாபகம் வந்த ஒரு ஐயோ நைட்டு வீட்டுக்கு வர மாட்டேன்னு ராஜிகிட்ட சொல்லலையே, எனக்காக முழிச்சிட்டு வேற உட்கார்ந்துருப்பாளே, ஓகே சொல்லிடுவோம் நினைச்சுக்கிட்டே மொபைல கையில எடுக்கிற கதிர் அண்ணனை ஒரு பார்வை பார்த்துட்டு, ஆ இன்னைக்கு ராத்திரி நான் வீட்டுக்கு வரமாட்டேன், அண்ணன் கூட ஆஸ்பத்திரியிலேயே தங்க போறேன், எனக்காக வெயிட் பண்ணாத, நீ சாப்பிட்டுட்டு தூங்கிடு ஆ அப்படின்னு ஒரு மெசேஜ போட்டு விடுறாரு. உட்கார்ந்துருக்க ராஜி மெசேஜ ஆன் பண்ணி இப்ப கேக்குறாங்க. மெசேஜ கேட்டு முடிச்சதும், ஆ பெரிய இவரு வீட்டுக்கு வரமாட்டேன்னு ஃபோன் பண்ணி கூட சொல்ல மாட்டாரு, பரவாயில்ல வாய்ஸ் நோட்டாவது போடணும்னு தோணுச்சே அப்படின்னு தனக்குத்தானே சொல்லிக்கிற ராஜி மறுபடியும் ஆன் பண்ணி, ஆ நீ வரமாட்டான்னு மாமா கிட்ட சொல்லிட்டேன், உனக்காக நான் ஒன்னும் வெயிட் பண்ணிட்டுலாம் இல்லைன்னு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புறாங்க. அதை கேக்குறாரு கதிர். தனக்குத்தானே சிரிச்சுக்கிட்டு, ஆ நான் இன்னைக்கு ஹோட்டல்ல பரோட்டா வாங்கி சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு வாய்ஸ் நோட் அனுப்ப அத கேக்குறாங்க ராஜி. ஆ ஆ ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்தா வாங்கல, இல்லாத நியாயமெல்லாம் பேசினா யாரோ மாதிரி நடந்துகிட்டா, இப்ப எதுக்கு பரோட்டா சாப்பிட்டதெல்லாம் என்கிட்ட சொல்றான் அப்படின்னு ராஜு கடுப்பா சொல்லிட்டு இருக்காங்க. பாக்கெட்ல இருந்து பர்ஸ் எடுக்கிற கதிர் அதை ஒரு போட்டோ எடுக்கிறாரு. அதுக்குள்ள டென்ஷன் ஆகுற ராஜு, ஏய் அப்படின்னு ஏதோ வாய்ஸ் நோட் அனுப்ப ரெடி ஆகுறவங்க மெசேஜ் வந்த உடனே பாக்குறாங்க. என்ன அப்படின்னு பாக்க வாய்ஸ் நோட் வந்திருக்கு. இந்த பர்ஸ்ல இருந்து தான் பணத்தை எடுத்து கொடுத்து நான் பரோட்டா வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருக்க மறுபடி பாக்குறாங்க ராஜி. அதுல ராஜு வாங்கி கொடுத்த பர்ஸோட போட்டோ இருக்கு. வேண்டான்னு சொல்லிட்டு மறுபடியும் எடுத்துட்டு போனியா, சரியான திருட்ட பையன் அப்படின்னு ராஜி செல்லமா சொல்லிட்டு இருக்காங்க. மறுபடியும் கதிர் வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்காரு. இல்ல இத நீ ரொம்ப ஆசையா வாங்கி கொடுத்த, அத வேணான்னு சொன்னா நீ ஃபீல் பண்ணுவ, அதான் இனிமே நான் இந்த பர்ஸையும் யூஸ் பண்றேன் அப்படின்னு கதிர் வாய்ஸ் நோட் அனுப்பிட்டு சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்க அத கேக்குற ராஜி ரகசியமா சிரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து ராஜு கால் பண்ண ஏதோ லவர் கால் பண்ண மாதிரி இந்த பக்கம் அந்த பக்கமா பாக்குற கதிர் கால் ஆன் பண்ணி, ஹலோ இன்னும் தூங்கலையா நீன்னு கேக்குறாரு. ஆ தூங்கிட்டேனே, தூக்கத்துலதான் நான் அப்போ உங்ககிட்ட மெசேஜ் பண்ணிட்டு இருந்தேன், தூக்கத்துலதான் இப்ப நான் போன் கூட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு ராஜு கிண்டலா சொல்ல, எதுக்கு இப்ப போன் பண்ணங்கிறாரு கதிர். எதுக்காக போன் பண்ணுவாங்க, பேசுறதுக்கு தான் அப்படின்னு ராஜு வெடுக்குன்னு சொல்ல, என்ன பேசணும் அப்படின்னு கதிர் கேட்க, சாப்பிட்டியாங்கிறாங்க ராஜி. அதான் சொன்னேனே புரோட்டா வாங்கி சாப்பிட்டேன்னு அப்படிங்கிற கதிர், நீ சாப்பிட்டியான்னு கேக்குறாரு. ஆ சாப்பிட்டேன்னு ராஜு சொல்ல, சரி பக்கத்துல அண்ணன் தூங்கிட்டு இருக்கு, நான் போன் பேசினா தொந்தரவா இருக்கும், கொஞ்ச நேரம் கழிச்சு நானே கூப்பிடுறேன். நீ போய் தூங்கு, வச்சிடுறேன், பை அப்படின்னு கதிர் சொல்ல, குட் நைட் அப்படின்னு சாஃப்டா சொல்றாங்க ராஜி. இப்போ கதிர் மொபைல பார்த்து ஒரு ரகசிய சிரிப்பு சிரிக்கிறாரு. ஆ அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்ல போன் பேசுறது கூட இடம் இல்லையா, கொஞ்சம் தள்ளி வந்து பேசினா என்னவா, திமிரு புடிச்சவன் அப்படின்னு சொல்ற ராஜி மொபைல்ல இருக்க பர்ஸ ஜூம் பண்ணி பாத்துட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்க சுகன்யா பழனியோட குரட்டை சத்தத்துல எந்திரிச்சு என்னங்கன்னு அவரோட வயித்துல கைய வைக்கிறாங்க. பழனி 2-3 நாளா தூங்காதுல அசந்து தூங்குறாரு. அவரோட குரட்டை சத்தம் தாங்காம வெடுக்குன்னு எந்திரிக்கிற சுகன்யா என்னங்க அப்படின்னு எழுப்பி விட பதறி அடிச்சு எந்திரிக்கிறாரு பழனி. என்ன என்னாச்சு அப்படின்னு பழனி பதறி போய் கேட்க, கொரட்டை விடாம தூங்க முடியாதா அப்படின்னு கத்துறாங்க. கொரட்டை விட்டேனா அப்படின்னு பழனி கேட்க, 4 பேருக்கு கேக்குற மாதிரி கொரட்டை விட்டிய, எப்படி பக்கத்துல படுத்து தூங்க முடியும் அப்படின்னு சுகன்யா கத்த, சாரிம்மா சாரி அப்படின்னு அவரு சொல்ல, ஒரு மனுஷிய தூங்க விடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிட்டு அலையறிய அப்படின்னு சுகன்யா தூக்க கலக்கத்துல கொட்டாவை விட்டுட்டு உட்கார்ந்துருக்கா. அப்படி இல்ல, இனிமே கொரட்டை சத்தம் வராது, தூங்குறியான்னு பழனி கெஞ்சலா கேக்குறாரு. அப்போ கதவை திறந்துட்டு வெளியே வர்ற சரவணன் ஹால்ல படுத்திருக்க பாண்டியன் அம்மா அரசி 3 பேரையும் பாக்குறாரு. அப்படியே தண்ணி பிடிக்கலான்னு அவரு கிச்சன் பக்கம் பக்கம் போக சுகன்யா கத்துறது கேக்குது. கட்டில் பத்தல, அப்படியே கொசு வேற புடுங்கி எடுக்குது, என்ன மெத்த மரக்கட்டை மாதிரி இருக்கு, இதுல கொரட்டு சத்தம் வேற அப்படின்னு சுகன்யா கத்திட்டு இருக்காங்க. பொறுமையா பேசுமா, வெளியில யாருக்காவது கேட்டுற போகுதுன்னு பழனி கெஞ்சலா கேட்க, கேக்கட்டுங்க கேக்கட்டும்னு கத்துறாங்க சுகன்யா. சாரி சுகன்யா, இனிமே நான் கொரட்டை விட மாட்டேன்னு பழனி சொல்ல, நான் பேசாம அங்கேயே இருந்திருக்கலாம், அங்க நிறைய ரூம் இருக்கு, ஏதாவது ஒரு ரூம்ல போய் படுத்து தூங்கி இருப்பேன், இங்க அதுக்கும் வழி இல்லைன்னு சுகன்யா கத்த, சரி கத்தாத, இனிமே உனக்கு தொந்தரவு இருக்காது, அமைதியா படு அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்கேன். இதையெல்லாம் கேக்குற சரவணன் அமைதியா வாட்டர் பாட்டில நிரப்பிட்டு மீண்டும் அம்மா அப்பா அரசிய பார்த்துட்டு ரூம்குள்ள போயிடுறாரு. மறுபடி கட்டில்ல படுக்கிற சுகன்யா இந்த பக்கம் கை வச்சு பார்க்க அங்க பழனி இல்ல. திரும்பி பார்த்தா அவரு கீழே பாய விரிச்சு உட்கார்ந்துருக்காரு. உட்கார்ந்து வாக்குலயே அவரு தூங்கிட்டு இருக்க ஏங்கன்னு கூப்பிட பதறி அடிச்சு எழுந்திருக்கிறாரு. மேல வரலையான்னு சுகன்யா கேட்க, இல்ல நீ தூங்கு அப்படின்னு பழனி சொல்ல, என்னமோ பண்ணுங்க அப்படிங்கிற சுகன்யா தூங்கிட பழனி தூங்காம முட்டை மொழிய வச்சுட்டு அப்படியே உட்கார்ந்துருக்காரு பரிதாபமா. மறுநாள் கதிரும் ராஜியும் காலேஜுக்கு போயிட்டு இருக்காங்க சைக்கிள்ல. கதிர் சைக்கிள் ஓட்ட முன்னாடி உட்கார்ந்திருக்க ராஜி கிட்ட, பஸ் ஸ்டாப்ல விடணுமா இல்ல உன்னை காலேஜ்ல விடணுமான்னு கதிர் கேக்குறாரு. உனக்கே அது ஈஸின்னு ராஜு கேட்க, எனக்கு பஸ் ஸ்டாப்ல விடுறதுதான் ஈஸி அப்படின்னு கதிர் சொல்ல, அப்ப காலேஜ்லயே விட்டுருன்னு அசால்ட்டா சொல்றாங்க ராஜி. ஏய் எப்பவுமே ஏருக்கு மாறாதான் பேசுவியா அப்படின்னு கதிர் கேட்க, முன்னாடி எல்லாம் ஒழுங்காதான் பேசிட்டு இருந்தேன், ஆனா இப்ப உன் கூட சேர்ந்ததுல இருந்துதான் இப்படி ஏருக்கு மாறா பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜு குறும்பா சிரிக்கிறாங்க.
கதிரும் தனக்குத்தானே ரகசியமா சிரிச்சுக்கிட்டு சைக்கிளை ஓட்டிட்டு இருக்காரு. கொஞ்ச தூரம் வந்தவொடனே சைக்கிள்ல இருந்து விஷ் அப்படின்னு சவுண்ட் வருது. என்னாச்சுன்னு ராஜு கேக்குறாங்க. சைக்கிளை நிறுத்தி இருக்க கதிர் ஒரு நிமிஷம் இறங்குன்னு சொல்ல ராஜு இறங்குறாங்க. நான் காலேஜ்லயும் விட முடியாது, பஸ் ஸ்டாப்லயும் விட முடியாது, வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுங்கிறாரு கதிர். ஆமா, போன வாரமும் இதே மாதிரி பஞ்சர் ஆச்சுல்ல அப்படின்னு ராஜு கேட்க, ஆமா அதுக்கப்புறம் கூட 2 வாட்டி பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு கதிர் சொல்ல, சரி பக்கத்துல பஞ்சர் கடை எதுவும் இருக்கா அப்படின்னு ராஜு கேட்க, எதுவும் இல்ல, மெயின் ரோடு தான் போகணுங்கிறாரு கதிர். நான் பஞ்சர் ஓட்டிட்டு காலேஜுக்கு போறேன், நீ இன்னைக்கு பஸ்லயே போயிடுன்னு கதிர் சொல்ல, இல்ல வா நம்ம சேர்ந்தே போயிடலாங்கிறாங்க ராஜி. சொன்னா கேட்கவே மாட்டியான்னு கதிர் கேட்க, இல்ல அதுக்கு இல்ல, நான் சொல்ல வர்றது என்னன்னு ராஜி சொல்ல, என்ன சொல்ல போற? சொன்னா கேக்குற பொண்ணாதான் இருந்தேன், உன் கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி மாறிட்டேன்னு சொல்ல போறியா அப்படித்தானே என்ன கதிரும் குறும்பா கேக்குறாரு. அதேதான் அப்படின்னு ராஜு சிரிக்க, சரி வா அப்படின்னு சைக்கிளை தள்ளிக்கிட்டே, போன தடவையே டியூப மாத்துன சைக்கிள் கடைக்கார அண்ணன் சொன்னாரு அப்படின்னு கதிர் சொல்ல, டியூப மாத்துறதுக்கு நம்ம வண்டியை மாத்திட்டா என்னங்கிறாங்க ராஜி. புரியலையே அப்படின்னு கதிர் சொல்ல, இந்த சைக்கிள் வாங்கி எத்தனை வருஷம் இருக்குங்கிறாங்க ராஜி. அது ரொம்ப வருஷம் இருக்கும்னு கதிர் சொல்ல, இதுக்கு ஏற்கனவே பாதி உயிர் போயிடுச்சு, மீதி உயிர் போறதுக்குள்ள ஒரு பைக் வாங்கினாதான் என்னங்கிறாங்க ராஜி. சைக்கிளுக்கு டியூப் மாத்தவே வழி இல்லையா, இதுல புது பைக் எங்க இருந்து வாங்குறதுங்கிறாரு கதிர். அதுக்கு நான் ஒரு வழி வச்சிருக்கேன் ராஜி சொல்ல, என்னென்ன கதிர் கேக்குறாரு. கொஞ்சம் காசு சேமிச்சு வச்சுட்டு நாம டவுன் பேமெண்ட் கட்டி வண்டி எடுத்துடலாம், அதுக்கப்புறம் மாசம் மாசம் இஎம்ஐ போட்டு பணத்தை கட்டிடலாம், என்ன சொல்ற அப்படின்னு ராஜு கேட்க, அது வரலும் ஊன்னு கேட்டுட்டு இருந்த கதிரு டவுன் பேமெண்ட்டை யார் கட்டுறதுன்னு கேக்குறாரு. நாம தாங்கிறாங்க ராஜி. அப்புறம் இஎம்ஐ அப்படின்னு கதிர் கேட்க, அதை நான் கட்டிடுறேங்கிற ராஜி. மேடம் எப்படி கட்டுவீங்கன்னு கதிர் கேட்க, அதான் நான் டியூஷன் எடுக்கிறேன்ல அப்படின்னு ராஜி சொல்றாங்க. ஒரு வீட்டுல 2 பசங்களுக்கு டியூஷன் எடுக்கிறீங்க, அதுல வர்ற காசை வச்சுட்டு வேற என்னெல்லாம் பண்ண போறீங்க அப்படின்னு கதிர் குறும்பா கேட்க, அதெல்லாம் நான் பாத்துக்குவேன் அப்படின்னு பட்டுன்னு பதில் சொல்றாங்க ராஜி. எப்படி வர்ற காசெல்லாம் உனக்கு பேனா பென்சில் வாங்குறதுக்கே சரியா போயிடுது அப்படின்னு கதிர் சொல்ல, கிண்டல் பண்ணாதங்கிறாங்க ராஜி. நான் உண்மையதானே சொல்றேன்னு அவர் சொல்ல, இன்னும் 2-3 இடத்துல டியூஷன் எடுத்தா ஈஸியா இஎம்ஐ கட்டிடலாம் அப்படின்னு ராஜி சொல்ல, ஆமா அப்படி என்ன அக்கறை என் மேல அப்படின்னு கதிர் கேட்க, அக்கறையெல்லாம் ஒண்ணுமில்ல, நீ பைக் வாங்கினா நான் ஜம்முன்னு பின்னாடி உட்கார்ந்துகிட்டு காலேஜுக்கு டியூஷனுக்கு பிராக்டிஸ்க்கெல்லாம் போவேன்ல, அதனாலதான் சொல்றேன்னு ராஜி சொல்ல, அப்ப நீயும் ஒரு பைக் வாங்கிடலாம்லன்னு கதிர் கரெக்டான கேள்வியை கேக்குறாரு. யோசிக்கிற ராஜு, அதெல்லாம் செட் ஆகாது, மீனாக்கா மயிலக்கா யார்கிட்டயுமே டூ வீலர் இல்லல்ல, அப்ப நான் மட்டும் வாங்கினா நல்லா இருக்காது அப்படின்னு ராஜு ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சு சொல்றாங்க. அதே மாதிரிதான் எனக்கும் செந்தில் அண்ணங்கிட்டையும் சொந்தமா வண்டி இல்ல, கடைக்குன்னு பொதுவா இருக்க வண்டியை தான் ஓட்டிக்கிட்டு இருக்கு, இப்ப நான் புது பைக் வாங்கினா அது நல்லா இருக்காது அப்படின்னு கதிர் சொல்ல யோசிக்கிற ராஜு, ஆமா இல்ல, அத பத்தி நான் யோசிக்கவே இல்ல, அப்போ ஒண்ணு பண்ணலாம், செந்தில் மாமா கவர்மெண்ட் வேலைக்கு போய் பைக் வாங்கட்டும், அந்த கேப்ல நானும் போலீஸ் ஆயிடுவேன்ல, உனக்கும் பைக் வாங்கி கொடுக்கறேன் அப்படின்னு ராஜு சொல்ல சிரிக்கிற கதிர், அந்த டைப்ல நானும் வேலைக்கு போயிருவேன், நானே பைக் வாங்கிப்பேனே அப்படின்னு கதிர் சொல்ல, அப்ப நீ என்ன டிராப் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது அப்படின்னு ராஜு சொல்ல, ஏன்னு கேக்குறாரு கதிரு. எனக்கு தான் ஜீப் கிடைச்சிரும்ல அப்படின்னு ராஜு சந்தோஷமா சிரிச்சுட்டே சொல்ல, ஓ ஒரு நாள் எக்ஸாம்ல பாஸ் ஆகுவேனான்னு சந்தேகமா கேக்குற, இன்னொரு நாள் ஜீப்ல போறத பத்தி பேசுற, உன்னை புரிஞ்சுக்கவே முடியலையே அப்படின்னு கதிர் சொல்ல, ஒரு நாள் பர்ஸ் வேணான்னு சொல்லிட்டு அப்புறம் இன்னொரு நாள் எடுத்து பாக்கெட்ல வைக்கல, அந்த மாதிரி தானே ராஜு சொல்லிட்டு கதிரை பார்த்து சிரிக்க அவரு தலையை குனிஞ்சிட்டு சிரிக்கிறாரு. பழனி ஒரு ஸ்டூல்ல உட்கார்ந்து அப்படியே தூங்கிட்டு இருக்காரு கடையில. அங்க வர்ற செந்தில் அதை பார்த்துட்டு, என்ன மாம்ஸ் இப்படி தூங்குற அப்படி அப்படின்னு நினைக்கிறவரு பக்கத்துல வர்ற குமாரசாமி சித்தப்பு கிட்ட, தாத்தா என்ன இவர் இப்படி தூங்குறாரு அப்படின்னு செந்தில் கேட்க, கல்யாணம் ஆன நாள்ல இருந்தே இப்படிதான் ஐயா அப்படின்னு அவர் சொல்ல, என்னாச்சு இவருக்குன்னு யோசனையா செந்தில் பாத்துட்டு இருக்க பாண்டியன் வர்றாரு. பகலெல்லாம் தூங்குறது, பாண்டியன் வந்தவொடனே திட்டு வாங்குறது இதே வழக்கமா இருக்கு அப்படின்னு சித்தப்பு சொல்ல, இவரு குடோன்லயாவது இல்லைன்னா வீட்லயாவது போய் தூங்க வேண்டியது தானே, சரி எழுப்பி இவரை போச்சொல்லவா அப்படின்னு செந்தில் கேட்டுட்டு இருக்க, அதெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படின்னு பெரியவர் சொல்லிட்டு இருக்க, எதுக்கு அங்கெல்லாம் போ சொல்லிக்கிட்டு அப்படிங்கிற பாண்டியன் வந்து இவங்க பக்கத்துல நிக்க, இவருக்கு மட்டும் எப்படிதான் மூக்குல வேர்க்குதோ அப்படின்னு செந்தில் யோசிக்கிறாரு. எதுக்கு இவனை அங்க எங்கெல்லாம் போய் தூங்க சொல்லிக்கிட்டு, ஒண்ணு பண்றியா, கூடயே போய் தாலாட்டு பாடி தூங்க வச்சுட்டு வர்றியா அப்படின்னு செந்தில பார்த்து பாண்டியன் நக்கலா கேட்க, இல்லப்பா பாக்குறதுக்கு பாவமா இருந்துச்சு அதுதாங்கிறாரு செந்தில். ஏமாமா இவனுக்கு என்ன ஆச்சு, உடம்பு கிடம்பு எதுவும் சௌரியம் இல்லையான்னு கேக்குறாரு பாண்டியன் சித்தப்புவை பார்த்து. விடியா புது மாப்பிள்ள தூங்கிட்டு போறான்னு குமாரசாமி சொல்ல, அட நீங்க வேற மாமா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இவனை புது மாப்பிள்ள புது மாப்பிள்ளன்னு இருப்பீங்க, ஊர் உலகத்துல இவன் மட்டும்தான் கல்யாணம் பண்ணி இருக்கிறானாக்கும், வேற யாரும் கல்யாணம் பண்ணலையா அப்படின்னு பாண்டியன் எரிச்சலா கேட்டுட்டு இருக்க, இது எதையுமே தெரியாம குரட்டு விட்டு தூங்கிட்டு இருக்காரு பழனி. இங்க பாருங்க, 3 பேர் இம்புட்டு இந்த கத்து கத்திட்டு இருக்கோம், கொஞ்சமாவது முழிச்சு பாக்குறானான்னு பாருங்க. எலை பழனி எலை அப்படின்னு பாண்டியன் கூப்பிட, அப்பா இருங்க நானே எழுப்புறேங்கிறாரு செந்தில். மாமா மாமான்னு மெதுவா கைய புடிச்சு எழுப்ப டக்குன்னு எழுந்திருக்கிற பழனி பதறி அடிச்சு கண்ணை தொடச்சிட்டு எழுந்திருச்சு நிக்கிறாரு. மச்சான் அப்படிங்க, என்னடா முழிக்கிற அப்படின்னு பாண்டியன் கேட்க, அது வந்துன்னு இழுக்கிறாரு பழனி. எலை என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல அப்படின்னு பாண்டியன் கேட்க, அது தூக்கம் வந்துருச்சு மச்சான் அப்படின்னு தலையை சொரிஞ்சிட்டு சொல்றாரு பழனி. தெரியுதுடா, ஏண்டா காலங்காத்தால அதுவும் ஏவாரம் பாக்குற டயத்துல பட்டப்பகல்ல எப்படிடா தூக்கம் வருது அப்படின்னு பாண்டியன் கேட்க தவிப்பா நிக்கிறாரு பழனி. இலை பழனி, வெளி வேலையெல்லாம் அம்புட்டு கிடக்குடா, அதெல்லாம் தெரியுமா தெரியாதா உனக்கு அப்படின்னு பாண்டியன் கேட்டுட்டு இருக்க, மாமா கொஞ்சம் தூங்கட்டும்பா, வெளி வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிறாரு செந்தில். இல்ல இல்ல மச்சான், ஒரு டீ குடிச்சா எனக்கு தூக்கம் போயிடும், அப்புறம் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு பழனி சொல்ல, போடா போய் டீய கீய குடிச்சிட்டு வந்து பொறுப்பா வேலையை பாருடா, சும்மா திரும்ப திரும்ப என்னைய கத்த வைக்காதடான்னு பாண்டியன் சொல்ல, ஆ சரி சரிங்க மச்சான் சரிங்க மச்சான்னு பதறாரு பழனி. அப்பா நானும் அப்படியே அப்படின்னு செந்தில் சொல்ல, என்ன நீயும் டீ சாப்பிடணுமா, போங்கடா போய் குடிச்சிட்டு வாங்க, இத பாருங்கடா டீய குடிச்சிட்டு வந்து 1 மணி நேரத்துல எல்லா ஆர்டரையும் முடிக்கணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன் மச்சாங்கிறாரு பழனி. வாங்க மாம்ஸ் போலாம் அப்படின்னு செந்தில் பழனியோட கையை பிடிச்சு கூட்டிட்டு போக மந்திரிச்சு விட்டு ஆடு மாதிரி போய்கிட்டு இருக்காரு பழனி. பழனியும் செந்தில ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஏமாமா பேசாம நம்ம வேலையை ராஜினாமா பண்ணிடுவோமா அப்படின்னு செந்தில் கேட்க, பண்ணிட்டு அப்படிங்கிறாரு பழனி. சும்மா இருக்கலாம் அப்படின்னு செந்தில் சொல்ல, காசுக்கு என்னடா பண்றதுங்கிறாரு பழனி. யாரு மாமா நீ, இப்ப மட்டும் மாசத்துக்கு ஏதோ லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குற மாதிரி பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு செந்தில் கேட்க, என்ன இப்படி சொல்றான்னு நினைக்கிறவரு, ஏன்பா சோறு போட்டு தங்கறதுக்கு இடம் கொடுக்கறாருல, அதுக்கு ஆப்பு வச்சுக்கவான்னு கேக்குறாரு பழனி. ஆனா கல்யாணம் ஆன ஒரு இளம் வாலிபரோட மனசு அவரு புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு செந்தில் சொல்ல, பழனி திருதிருன்னு முழிச்சிட்டு ஏதோ சொல்ல வர்றாரு. சரி விடுங்க மாமா, அவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல வெளியில போயிடுவாரு, அவரு போனதுக்கு அப்புறம் ஜாலியா படுத்து தூங்குங்க என்ன அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்க ரெண்டு பேரும் நடக்கிறாங்க. எதிரில சரவணன் வர்றாரு. ரெண்டு பேர் பக்கம் வந்து வண்டியை நிறுத்திட்டு மாமான்னு அவர் கூப்பிட, சரவணா அப்படிங்கிறாரு. நீ எங்கன்னு எந்த பக்கம்னு செந்தில் கேக்குறாரு. சும்மாதான் பாக்கலான்னு வந்தேன் என்ன சரவணன் சொல்ல, என்ன ஏதாவது பிரச்சனையான்னு கேக்குறாரு செந்தில். அட பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்ல. ஆமா எங்க இந்த பக்கம் டீ குடிக்கவா அப்படின்னு சரவணன் கேட்க, ஆமாண்ணேன்னு சிரிக்கிறாரு செந்தில். சரி இரு நானும் வரேன், இதோ வண்டியை நிப்பாட்டிட்டு வரேன் அப்படிங்கிற சரவணன் வண்டியை ஓரமா நிறுத்திடுறாரு. பாக்குற பழனி பேக் இருக்கேன்னு கேட்க, பேக்ல ஒண்ணும் இல்ல மாமா அப்படின்னு பழனியோட தோல்ல கைய போட்டு நடக்க ஆரம்பிக்கிறாரு சரவணன். அப்புறம் வேலையெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு சரவணன் கேட்க, ஆ நல்லா போயிட்டு இருக்குங்க பழனி, நீயும் அப்படியே அப்பப்ப வந்து கடையில பாத்துட்டு போக வேண்டியதானேன்னு பழனி கேக்குறாரு. பழனிய டீப்பா பாக்குற சரவணன், ஏன் செந்தில் மாமா ஒரு மாதிரியா இருக்காருன்னு கேக்குறாரு. அது கடையில தூங்கி அப்பா கிட்ட திட்டு வாங்கிட்டாரு, அதான் அப்படி இருக்காருன்னு சொல்றாரு செந்தில். இன்னும் தூக்க கலக்கத்தோட திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்க பழனிய பாக்குற சரவணன், ஆமா கல்யாண வாழ்க்கையில உனக்கு எப்படி போகுதுன்னு கேக்குறாரு. கொஞ்சமில்ல ரொம்பவே தடுமாறுற பழனி அது அப்படின்னு இருக்க, மாமா உன்னதான் கேக்குறேன் கல்யாண வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுதுன்னு அப்படின்னு அழுத்தி கேக்குறாரு சரவணன். ஆ அதுக்கு என்னப்பா சீரும் சிறப்புமா போயிட்டு இருக்கு அப்படின்னு பழனி சொல்ல, இல்லையே உன் முகத்துல ஒரு உற்சாகமே இல்லையேங்கிறாரு சரவணன். ஏய் என்னப்பா நீங்க, அதெல்லாம் நான் உற்சாகமா தான் இருக்கேன் பாருங்க அப்படின்னு பழனி சொல்ல, அத்தைக்கு உனக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் வந்துருச்சா மாமா அப்படின்னு சரவணன் கேட்க பழனி அப்படியே முழிக்கிறாரு. அண்ணே அது எப்படின்னு இம்புட்டு சீக்கிரம் எப்படி வரும், அதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் எடுக்கும்னு அப்படின்னு செந்தில் சொல்ல, ஆ ஆமா ஆமா கொஞ்சம் டைம் ஆகுங்கிறாரு சரவணன் ஒரு மாதிரியா. கொஞ்சம் யோசிக்கிற சரவணன், மாமா எனக்கு சுத்தி வளைச்செல்லாம் பேச வராது, நான் நேரடியாவே கேக்குறேன்னு அவர் சொல்ல, டக்குன்னு ரெண்டு பேரும் நின்னு பாக்குறாங்க. உனக்கும் அத்தைக்கும் ஏதாவது சண்டையான்னு கேட்க பழனி பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாரு. அவரை விட அதிகமா செந்தில் அதிர்ச்சி ஆகுறாரு. பழனி என்ன பதில் சொல்ல போறாரு, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.